வணக்கம் மக்களே, நான் உங்கள் தோழி கண்மணி பேசுகிறேன். இது நம்மளுடைய சேனல் என்ன சொல்ல போகிறாய். என்ன சொல்ல போகிறாய் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வெண்ணெயிலேருந்து எப்படி வந்து நம்ம நெய் வந்து வீட்டிலேயே வந்து நம்மளே செய்யலான்ற வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்க்க போகிறோம்.
ஹலோ. நான் அந்த ஊரில் இருக்கேன். ஆதார் கார்டு மாற்றிட்டேன் அந்த ஊருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓட்டர் ஐடி யாருக்கு அப்புறம்?
ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் ஒரு டப்பாவில் காமிச்சிருந்தது, அந்த டப்பாவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வெண்ணெய் வந்து நான் வாங்கிட்டு வந்தேன்.
யாரு?
இது வந்து பக்கத்தில் வந்து பசுமாடு வச்சு அவங்க பால் வியாபாரம் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சரி,
அவங்கக்கிட்டேருந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வெண்ணெயும் வாங்கிட்டு வந்தோம். இது வந்து அரை கிலோ வந்து முந்நூறுரூபா சொல்லிட்டு கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நெய் காசுறது வந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆதார் கார்டு, எனக்கு ஓட்டர் ஐடி முதல்ல.
அதுவும் என்னோடய பேபிக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து இந்த நெய் வந்து நம்மளே நம்மளே வந்து ஹோம்மேடாக ஹோம்மேடாக செஞ்சு கொடுத்தா நல்லதுன்னு சொல்லிட்டு நானே வந்து ட்ரை பண்ணியிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து அவங்க கொடுத்துருந்த அந்த அரை கிலோ பட்டர் வந்து நல்லா அடிகனமான பாத்திரத்தில் வந்து நான் போட்டு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வந்து நல்லா வந்து அது வந்து மெல்ட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஹை ஃப்ளேமில் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக வந்து அந்த பாலெல்லாம் இருக்கு இல்லையா, பால் மோர் அந்த ஸ்மெல்லெல்லாம் நல்லா வந்துருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நல்லா தீஞ்சு போயிட்டு நெய் வந்து நம்மளுக்கு கரெக்டான பதத்தில் வந்து கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ்.
ஹலோ, வந்துச்சா பாரு.
நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணதுனால எனக்கும் வந்து இந்த நெய் எப்படி வரும்னு எனக்கும் தெரியல ஃப்ரெண்ட்ஸ். நானும் வந்து உங்களுக்கு என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் நானும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வந்துச்சு நம்ம வீடியோ கடைசியில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பால் வந்து நல்லா திரிஞ்சு அதில் இருக்க அந்த பால் மோர் எல்லாம் நல்லா திரிஞ்சிட்டு நெய் வந்து நல்லா வந்து நம்ம தனியாக பிரிய ஆரம்பிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இதை கண்டினியூஸாக வந்து மிக்ஸ் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இடையில இடையில தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து மிக்ஸ் பண்ணியிருந்தேன். நான் வந்து வீடியோ வந்து கட் பண்ணி கட் பண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருந்தேன், ஸ்டாப் பண்ணி. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நெய் வந்து பிரிய ஆரம்பிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த பாலும் நல்லா வந்து திரிஞ்சு நம்மளுக்கு வந்து இப்போ அடுத்த ஸ்டேஜ் வந்து ப்ரௌன் கலரில் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். நுரை நல்லா பொங்கி வரும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம முருங்கை இலை இல்லைன்னா கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம வந்து கேஸ் வந்து ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பால் கொஞ்சம் கொஞ்சமாக திரிஞ்சு நம்மளுக்கு வந்து நெய் நல்லா தெளிய ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நல்லா நொர நொறையாக பொங்கி வரும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஸ்டேஜ் தான் நம்மளுக்கு வந்து நெய் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எனக்கு வந்து இந்த நெய் செய்யறதுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மேலே தான் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
வானகரம் போகலான்னு பார்த்தா தான் நீங்கள் வராரு இல்லை, நம்மளே பெரிய
இப்போ நல்லா வந்து நொர நொறையாக பொங்கி வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கீழே பார்த்தீங்கன்னா அடியில் அது வந்து ப்ரௌன் கலரில் போய் தங்கியிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் வந்து முருங்கைக்கீரை வந்து ரெண்டு கொத்து எடுத்து நான் வந்து அலசி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கேஸை வந்து ஆ ஆஃப் பண்ணி விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், இதில் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் அந்த பால் பால் திரி திரியாக இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் ப்ரௌன் கலரில் மாறி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா நம்ம ஆஃப் பண்ணிட்ட அப்புறம் இந்த நுரெல்லாம் அடங்கிச்சுன்னா இந்த ப்ரௌன் கலரில் இருக்கிறதுலாம் அடியில் போயிட்டு தங்கிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் முருங்கைக்கீரை வந்து ஆட் பண்ணோடனே நல்லா படபடன்னு பொரியும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து வாசமாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு கொஞ்ச நேரத்தில் இந்த முருங்கைக்கீரை நல்லா ஃப்ரை ஆகிட்டு அடியில் போயிட்டு அதுவும் தங்கிடும் ஃப்ரெண்ட்ஸ். நான் முருங்கைக்கீரை போட்ட உடனே ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை வந்து நம்ம கொஞ்ச நேரத்தை டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே நம்ம விட்டுட்டோன்னா அந்த நுரெல்லாம் அடங்கி அந்த ப்ரௌன் கலரில் இருக்கு இல்லையா, அது எல்லாமே அடியில் போயிட்டு தங்கிடும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அதுக்கப்புறமா நம்ம ஃபில்ட்ரு பண்ணி நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கொஞ்சம் லைட்டாக லேசாக சூடாக இருக்கும்போதே நம்ம வந்து நெய்யை வந்து நம்ம வேறு ஒரு கண்டெய்னரில் வந்து நம்ம மாற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ப்ரௌன் கலர்லாம் அடியில் போய் தங்கியிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த முருங்கைக்கீரையும் அடியில் போய் நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் வடிகட்டி இந்த பாக்ஸ் இந்த பிளாஸ்டிக் டப்பாவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் எடுக்க போகிறேன். இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வடிகட்டி எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதிலிருந்து அந்த ப்ரௌன் கலரில் அந்த பாலோட இதுவெல்லாம் அடியில் போயிட்டு தங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த முருங்கைக்கீரையும் நல்லா வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கலரில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதை வந்து நான் அடுத்த நாள் வந்து பார்க்கும்போது நெய் நல்லா உறைஞ்சி மணல் மணலாக இந்த மாதிரி வந்திருந்து ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் மறுநாள் எடுத்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். நெய் செஞ்சு அடுத்த நாள் எடுத்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நெய் வந்து நல்லா உறைஞ்சி நல்லா மணல் மணலாக நம்மளுக்கு வந்து கடையில் கிடைக்கிற மாதிரியே நம்மளுக்கு வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாசனையும் நல்லா நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.